மாநிலங்களுக்கான வரி வருவாய் நிதி பகிர்வை குறைக்கப் போவதாக இந்திய ஒன்றிய அரசு அறிவித்திருப்பது அதிர்ச்சி அளிக்கிறது. இது தொடர்பாக இன்று மாலை நான்கு மணி அளவில் நிதித்துறை அமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்களை விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் நானும் தோழர் ரவிக்குமார் அவர்களும் நேரிலே சந்தித்து கோரிக்கை மனு ஒன்றை வழங்கியிருக்கிறோம். மக்களவையிலும் இது குறித்து குரல் எழுப்புவோம். திமுக உள்ளிட்ட தோழமை கட்சிகள் இது குறித்து முன்னெடுக்கக்கூடிய முயற்சிகளுக்கு விடுதலை சிறுத்தைகள் ஒத்துழைப்பாக இருப்போம். நாடாளுமன்ற தொகுதிகளின் மறுவரையறை தொடர்பாக மாண்புமிகு முதல்வர் அவர்கள் எடுத்திருக்கிற முன்முயற்சி அகில இந்திய அளவில் கவனத்தை ஈர்த்துள்ளது. வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த இப்பிரச்சனையில் அனைத்து ஜனநாயக சக்திகளும் ஒருங்கிணைந்து செயல்பட வேண்டும். தென்னிந்திய அளவில் மாநில முதலமைச்சர்கள் மற்றும் தோழமை கட்சி தலைவர்களை சந்தித்து அவர்களை ஒருங்கிணைக்கக்கூடிய முயற்சியையும் மாண்புமிகு முதல்வர் அவர்கள் மேற்கொண்டிருப்பது ஒரு நம்பிக்கையை தருகிறது, மகிழ்ச்சியை தருகிறது. நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறையின் போது தலித்துகள் மற்றும் சிறுபான்மையினர் வாக்குகள் சிதறடிக்கப்படாமல் இருக்க வேண்டும். அவர்களுடைய வாக்குகளுக்குரிய மதிப்பை சிதறவிடாமல் அந்த எல்லை வரையறையை மேற்கொள்ள வேண்டும் என்கிற கருத்தை அனைத்து கட்சி கூட்டத்தில் வலியுறுத்தியிருக்கிறோம். அதை தொடர்ந்து நாங்கள் மக்களவையில் வலியுறுத்த இருக்கிறோம்.
சார், தொகுதி மறுவரையறை வந்து திமுக வந்து இரட்டை வேடம் போடுதுன்னு பன்னீர்செல்வம் பேசுறாங்க.
நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறை மக்கள் தொகை கணக்கெடுப்புக்கு பிறகுதான் நடக்க உள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பை நடத்த வேண்டும் என்றும் அனைத்து கட்சிகளும் வலியுறுத்தி வருகின்றன. அதன் பின்னர் நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தொகுதி வரையறையில் தென்னிந்திய மாநிலங்கள் எவ்வாறு பாதிக்கப்படும் என்பதை அரசியல் ஆய்வாளர்கள் ஏற்கனவே ஊடகங்களில் பேசி வருகிறார்கள், எழுதி வருகிறார்கள், அதற்கான புள்ளி விவரங்களை வெளியிட்டு வருகிறார்கள். இது குறித்து நாங்கள் ஓராண்டுக்கு முன்னரே வெல்லும் ஜனநாயக மாநாட்டில் தீர்மானம் நிறைவேற்றியிருக்கிறோம். ஆகவே இது பாஜகவினர் சொல்வதைப் போல வெறும் கற்பனையான பிரச்சனை அல்ல.
மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு அரசியல் பிரச்சனை. குடும்ப கட்டுப்பாடு திட்டத்தை தீவிரமாக நடைமுறைப்படுத்திய தமிழ்நாடு உள்ளிட்ட தென்னிந்திய மாநிலங்கள் மக்கள் தொகை அடிப்படையிலே நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான மறுவரையறையை மேற்கொண்டால் பாதிக்கப்படும் என்பதை பலரும் சுட்டிக்காட்டி வருகிறார்கள். திமுக மட்டுமல்ல, திமுக தோழமை கட்சிகள் மட்டுமல்ல, எல்லாவற்றையும் ஒட்டுமொத்தமாக மறைத்துவிட்டு வெறுமன திமுக மீது குற்றம் சாட்டுகிற போக்கு பாஜக பாஜகவினுடைய தலைவர்களுக்கு இருப்பது வேடிக்கையாக இருக்கிறது. இதனை விடுதலை சிறுத்தைகள் கட்சி கண்டிக்கிறது.
சார், இளையராஜா சிம்பனி முடிச்சுட்டு இன்னைக்கு வந்திருக்காரு. இதை எப்படி சார் பார்க்குறீங்க?
இளையராஜாவின் இந்த சாதனை தமிழர்களுக்கு மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்தியர்களுக்கு பெருமை அளிக்கக்கூடியது. அவர் வாழும் காலத்தில் நாம் வாழ்கிறோம் என்பது நமக்கு மகிழ்ச்சி.